கறவை எவ்வளோ இருக்கும் இந்த மாட்டில்?
கரை ஒரு அஞ்சு அஞ்சு இருக்குது.
அஞ்சு அஞ்சு இருக்கு அப்படிதானே?
ஆமாம்
சரி, மாடு வந்து வவாதோல் மாடோ?
ஆமாம், வதல் மாடு
ஓ, மாடு கொஞ்சம் மெலிசா மெலிமையாக தெரியும் அப்படிதானே?
மலிவாக தான் இருக்கும் இது.
மெலிவாக தான் இருக்கும்.
ஆமாம்.
இப்போ என்னென்ன தீவனங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணே?
இப்போ இதுக்கு கோதுமை தவிடும் கடலை புண்ணாக்கு தான் கொடுத்துருக்கு.
ம், கடலை புண்ணாக்கு, குச்சி புண்ணாக்குலாம் கொடுக்க முடியலோ?
குச்சி புண்ணாக்கெலாம் கொடுக்க மாட்டோம்.
எதனால கடலை புண்ணாக்கு டக்குன்னு மாறிட்டியே?
குச்சி புண்ணாக்கில்
மொதல் கடலை புண்ணாக்கு இது குச்சி புண்ணாக்கு தான் மொதல் கொடுத்துட்டு இருந்தியே.
குச்சி புண்ணாக்கு ரொம்ப அதிக பால் இல்லை, கடலை புண்ணாக்கு தான் நல்லா இருக்கு.
ம், ஓ, கடலை புண்ணாக்கு தான் நல்லா பால் இருக்கோ?
ஆமாம்.
அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குண்ணே, அதை பற்றி சொல்லுங்க.
இது அரை கிலோ போட்டால் போதும், அது ரெண்டு கிலோ போட்டால் தான் இதுக்கு ஈக்குவலாக பால் இருக்குது.
ஈக்குவலாக பால் இருக்கு. இது ஒரு கிலோ எவ்வளோ, அது ஒரு கிலோ எவ்வளோ?
ஆமாம். இது கிலோ அறுபத்தஞ்சு ரூபா, அது கிலோ முப்பது ரூபா.
சரி, முப்பது ரூபா.
ஆமாம்.
சரி, அப்படின்னா ரெண்டு ஈக்குவலாக தானே.
ரெண்டு கிலோ ஈக்குவலுன்ட்டு சொல்ல முடியாது. இது வந்து மாடு நல்லா மெலியாது, நல்லாயிருக்கும்.
மாடு நல்லா மேனியாக இருக்குமோ?
அது கொஞ்சம் மாடு வெளியே தான் செய்யும் குச்சி புண்ணாக்கு.
மெலிய தான் செய்யும். நான் கொஞ்சம் உருக்க தான் செய்யுமா அது?
ஆமாம். அது வந்து ம தவிடு அந்த மிக்சிங்கில் தானே வருது.
ம் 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 ஓகே.
இது நம்ம கடலையிலேருந்து சக்கை நல்லா தெளிவான இது தானே.
இயற்கையானது வரதுனால இது நல்லா இருக்குன்னு சொல்றீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. மாடலை விரும்பி சாப்பிடுமா?
மாடு நல்லா சாப்பிடும்.
காலமே எவ்வளோ அளவு கொடுங்க, அளவை பற்றி கரெக்டாக சொல்லுங்க.
அளவு ஒரு நேரத்துக்கு அரை கிலோ கடலை புண்ணாக்கு, ஒரு ஒன்றரை கிலோ கோதுமை தவிடு போடணும்.
ம், ரெண்டு சேர்த்து எவ்வளோ செலவாகுதுண்ணே?
ரெண்டும் சேர்த்து ஒரு நூறுரூவா ஆயிரும்.
நூறுரூவா ஆயிரும். நம்ம கறவை அஞ்சு லிட்டர் வருதுன்னா அப்போ எவ்வளோ நமக்கு மிச்சம் வரும்?
ஆமாம். அஞ்சு லிட்ரு வருதுன்னா நமக்கு ஒரு ரெண்டரை லிட்ரு மிச்சம் வரும். ரெண்டரை லிட்ரு மாட்டுக்கு செலவழிக்கணும்.
ரெண்டு லிட்டர் மிச்சம் வரும்.
ஆமாம்.
இது மாடு.